Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 11 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சரான ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவனோ பைத்தியக்காரங்க அவன் அந்த ராஜேந்திர பாலாஜி. அவனுக்கு என்ன பேசுறதுன்னே பேச தெரியாது. 11 சீட்டு எப்படி வரும் அவர் சொன்னால்? அவர் அவங்க அரசியல் நடத்தவே அவங்களுக்கு தெரியல, என்ன பேசுகிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. என்ன சொல்கிறாங்க அவர் இதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்றாங்கல்ல. அமித்ஷா சொல்கிறாரு இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு கூட்டணி ஆட்சி தான் அமையன்றாரு. அதுக்கு இவங்க எதுவும் பதில் சொல்ல மாட்றாங்களே. அப்போது இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே இருக்கா இல்லையான்னே புரியலையே மேடம், புரியுதுங்களா? அமித்ஷா இவர் என்ன சொல்கிறார், திமுக அண்ணா திமுக தான் கூட்டணி 210 இடம் வந்து அமையும்னு இவர் சொல்கிறாரு. அவர் லாஸ்ட் வரைக்கும் இது நாளைக்கு கெலிச்ச பிறகு பிரச்சனை வரும்ல, கண்டிப்பாக அமித்ஷா அவரை ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் அமையும். அமித்ஷா சொல்கிறது தான் அவர் கேட்பார். இவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து இல்லை, தனிப்பட்ட முறையில் தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் இப்போ வந்து திமுகவில் வந்து ஸ்டாலின் வந்து நல்ல இதுவாக வர்றாரு. அது எப்படி 11 இடம் எப்படி வரணும்னா என்ன யார் சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம்.
பாலாஜி என்ன கடவுளா? இல்லை, புரியுதுங்களா? 234ல் 200 சீட்டு டிஎம்கே செய்யுது, புரியுதுங்களா? 200 சீட்டு டிஎம்கே வின் பண்ணுது. அவங்க வந்து அந்த பிஜேபியில் போய் சேர்ந்ததுனால எடப்பாடி அவுட்டு. ஸ்டாலின் வந்து யாரு காலில் விழுந்து ஆட்சி பதிக்க பிடிக்கல, புரியுதுங்களா? உழைச்சி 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 உழைப்பால் வந்த ஒரு மின்னுக்கு, புரியுதுங்களா? 75 வருஷமாக அந்த கட்சி வளர்க்குறாங்க, 75 வருஷமாக அந்த கட்சி வளர்க்குறாங்க. இன்னைக்கு சர்வசாதாரணமாக நேற்று வந்து நீ பேசினாக்கா அது நாடு ஒத்துக்குமா? அது ஒத்துக்காது. 200% நாங்கள் வின் பண்ணுறோம், டிஎம்கே வின் பண்ணுது.
கட்டாயம் வருவார். ஸ்டாலின் தான் வருவார் ஆட்சிக்கு. கேரண்டியாக நான் சொல்கிறேன், சத்தியமாகவே அதுதான் உண்மை. ஏன்னா அந்த ஆள் நிறைய உதவி பண்ணுறாப்புல, பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் உதவி பண்ணுறாப்புல, எந்த இது விதவை பணம் இல்லாதவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறான், பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு கூட 1000 2000ன்னு கொடுக்குறான். அதனால தான் அந்த மாதிரி வரும்.
அவங்க தான் 11 சீட்டு வர மாட்டாங்க. இன்னைக்கு கூடா நட்பு கேடா முடியுன்னுவாங்க. அவங்க சேர்ந்து இருக்கிற அந்த இடம் இந்தியா முழுவதும் பிஜேபி எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறாலோ, எந்த கட்சி கூட்டணியோ அந்த கட்சியை கபலீகரம் செய்வதுதான் பிஜேபியோட தலையாய கடமை. எனவே அதிமுகவை எம்ஜிஆர் கட்டி காப்பாற்றினார், அந்த அம்மா ஜெயலலிதா அவர்களும் கட்டி காப்பாற்றினார். எடப்பாடி அதை கரைந்து எப்படி சொல்றதுங்க, ஒரு மாவை கரைஞ்சி போகும் பாருங்க காற்றுல, அந்த மாதிரி அந்த மாவு வந்து கரைஞ்சி போகிற மாதிரி பண்ணிட்டாருங்க. எனவே அதிமுக 11 சீட்டு வரும், அதை தான் அவர் உறுதியாக சொல்லியிருக்கார். தவிர திமுக வராதுங்க. திமுக கட்டாயம் வெற்றி பெறாங்க. நீங்கள் இந்தியா முழுவதும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா சமூக நல திட்டங்களில் இன்றைக்கி நீங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வரும் மகாராஷ்டிராவில் மகளிர் உரிமை தொகை 1500ன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி 500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆட்சிக்கு வந்த பிறகு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் திமுக சொன்ன சொல்ல காப்பாற்றுறாங்க. தேர்தல் கால வாக்குறுதிகளை மெல்ல மெல்ல நிறைவேற்றுற அரசாக இந்த அரசு இருக்குது. குறைபாடுகள் இருக்குது. இப்போ மின்சார கட்டணத்தை சொல்லுவாங்க. ஆனால் மின்சார கட்டணத்தில் உதவி அந்த இதில் கையெழுத்து போட்டவரே வேலுமணி தான். இன்றைக்கி மின் கட்டண உயர்வு காரணம் யாருன்னா அதிமுக ஆட்சி தான். அவங்க போட்ட கையெழுத்து, அவங்க போட்ட ஒப்பந்தம் தான். அதை இன்னைக்கு இவங்க அமல்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி குறைகள் இருக்கலாம். மற்றபடி மக்களுக்கான சமூக நல திட்டங்களை, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை மெல்ல மெல்ல நிவர்த்தி செய்கிற, பூர்த்தி செய்கிற ஒரு அரசாக இருக்கிறதுனால இந்த ஆட்சி மீண்டும் வர வாய்ப்பு இருக்குது.
தமிழகத்துடைய ஆட்சியை பற்றி தமிழக மக்களுக்கு தான் நல்லா புரியும். ஆனால் அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தேர்தலுக்காக இட்டு கட்டிக்கிட்டு சும்மா நிறைய பேர் இப்போ வந்து அதிமுகவில் நானும் அதிமுகவில் இருக்கிறேன் அப்படின்ட்டு வந்து ஒரு சாயம் பூசிக்கிறாங்க. இந்த பாலாஜிலாம் இருக்கிறவர் எங்கே இருந்தாருன்னே தெரியல. இவ்வளோ நாள் தூங்கிக்கிட்டே இருந்தவர் இப்போ வந்து அவரை போய் எழுப்பி விட்டுருக்குறாங்க, வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். தமிழகத்துடைய சட்டப்பேரவை 26ல் நடக்குது அப்படின்னு சொன்னால், 2026ல் நடக்குது அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பது அது கடந்த காலத்தில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. கொடுத்த வாக்குறுதிகளை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 87% 90% வரைக்கும் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நிறைவேற்றிருக்கிறாங்க. அது வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆயிருக்கு. அது ரீச் ஆகி போய்கிட்டு இருக்கு. போகும்போது அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிடிப்போட தமிழக மக்கள் வந்து திமுக மேலே ஒரு நல்ல பிடிப்போட இருக்கிறாங்க. மறுபடியும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புப்படி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 2026 தேர்தல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்க, அதில் எப்படியும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 180 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வந்து யாரும் கொச்சப்படுத்தி பேசுறதோ இது பண்றதோ அது வந்து முடியாது.
எனக்கெல்லாம் வீடு கொடுத்து நல்லா தான் சரி. ஜெயலலிதா கொடுத்த காசு தான் இன்னும் 1200 ரூபா கொடுத்துன்னு தான் இருக்காங்க. திமுக நிச்சயமாக செய்யும். ஏன்னா அந்த ஆள் தான் அரசு அரசுன்னு வீட்டுக்கெல்லாம் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. கேரண்டியாக வரும். திமுக தான் கேரண்டியாக வரும். இது ஸ்டாலின் தான் வருவான். நீங்கள் வேணால் பாருங்க.
டிஎம்கே வந்து 200 இடம் வின் பண்ணுது. பஸ் இலவசமாக விட்டுருக்காங்க. இந்த 1000 ரூபாங்கிறது உங்களுக்கு இங்கே உள்ளவங்க டவுன் உள்ளவங்க 1000 ரூபாய் சிம்பிளாக இருக்கலாம். 1000 ரூபாங்கிறது பெரிய விஷயம் ஒரு குடும்பத்துக்கு. இன்றைக்கி அதே மாதிரி இலவசமாக அந்த கல்வி பசங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி சின்னவரும் வந்து நல்லா பண்ணுறாரு, எல்லாம் நடக்கும். இந்த டைம் வந்து டிஎம்கே தான் வரும் கட்டாயம்.
இருக்கிறதுனால தான் மக்களை தேடி போகிறாருங்க முதல்வர். இன்றைக்கி ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எப்படி இருந்தாங்க உங்களுக்கு தெரியும். காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர்லாம். அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா எப்படி தான் தெரியும். ஆனால் இவர் மக்கள்கிட்ட நேரடியாக போகிறாருங்க. மக்களுக்கான திட்டங்களை விரிவுபடுத்துறாருங்க.
உடனடியாக இப்போ கூட 45 நாளில் நீங்கள் அதை உடனே அவங்களுக்கு தகவலை கொடுக்கணும், உடனே நிறைவேற்றணும்னு திட்டங்களை போடுறாருங்க. ஒரே விஷயம், தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் மோடி அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ளபடி இந்தியாவில் ஒரு சிறப்பான ஆட்சியாக இது இருக்கும். ஆனால் இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு அவப்பெயரை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தரப்பட வேண்டிய நிதியை தராமல் இன்றைக்கு இழுத்தடிக்கிற காரணத்தினால் இந்த அரசாங்கத்தை ஒரு அவப்பெயர் உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் மீது மோடிக்கு அக்கறை இல்லை, அமித்ஷாக்கும் அக்கறை இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் மீது அவருக்கு பரிச்சயமும் அக்கறையும் இருக்குமே ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதியை ஒழுங்காக கொடுத்ததனால் இந்த ஆட்சி இன்னும் சிறப்பாக செயல்படும்.
அப்படி இருக்கிறதுனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வந்து கொச்சப்படுத்தி பேசுறதுங்கிறது வந்து அதை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. தூங்கிக்கிட்டு இருந்தவங்க, அட்ரஸ் இல்லாதவங்க, எங்கெங்கெல்லாம் இருந்து பதுங்கி கிடந்தவங்கெல்லாம் வந்து இப்போ ஏதோ ஒரு உயிர் வந்து ஒரு ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் எடப்பாடி ரொம்ப ஒரு சிரிப்பாகவும் இருக்குது, ரொம்ப ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. என்னன்னா ரொம்ப வேகமாக வரிஞ்சு கட்டிக்கிட்டு நின்று பேசுகிறார். ஆமாம், ஒரு முதலமைச்சர் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை கூட வந்து அவர் என்ன செய்யறாருன்னா பலவீனமா பேசுறாரு. அவன் இவன் கொச்ச வார்த்தைகளால வருது, தரம் தாழ்ந்து பேசுறாரு. அதெல்லாம் இப்ப வந்து ஏத்துக்க முடியாது. அதெல்லாம் அந்த தரம் தாழ்த்தி பேசுறது என்பதை ஏத்துக்க முடியாது. தமிழக மக்கள் அதெல்லாம் புறக்கணிப்பாங்க. எல்லாம் என்ன அவங்க என்ன தமிழக மக்களுக்கு ஒன்றும் புரியாதவங்களா? அதெல்லாம் எல்லாம் அரசியல் புரியும். எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருந்து ஓட்டு போடக்கூடிய வரந்த கல்லூரி மாணவிகள் வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வாக்குச்சீட்டுகள் இருக்குது. இவருக்கு என்னதான் என்ன ஃப்ராட் பண்ணதை பேசினாலும் சரி, அது எடுபடாது. அது மக்கள் மத்தியிலும் எடுபடாது. இந்த மாணவ சமுதாயத்துக்குள்ளேயும் மாணவிகள் சமுதாயத்தையும் அதில் எடுபடவே எடுபடாது.
இல்லை இல்லை, அது எம்ஜிஆரோட ஜெயலலிதாவோட போயிடுச்சு, அந்த மரியாதை போயிடுச்சு. பாஜக சேர்ந்ததால தான், பாஜக போய் சேர்ந்ததுனால தான் அந்த மரியாதையெல்லாம் போயிடுச்சு. பாஜக இல்லைன்னா பாஜக போய் அவங்க சேர்ந்து அவங்க வந்து இந்தியா வந்து துடிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பாக இவர் போக வேண்டியது தானே? எதிர்ப்பு இல்லாமல் தானே இவர் போயிட்டு அங்கே போய் ஜாயின். அது என்னன்னு கேட்டால் அவர் குடும்பத்தை காபந்தம் பண்ணிக்கணும், அவர் காபந்தம் பண்ணிக்கணும், அதான்.